Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மஞ்சள் யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் யூஸ் பண்ணுற பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இந்த டப்பாவோட யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா தண்ணி பட்டு பட்டு அது வந்து சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். அந்த மாதிரி சீக்கிரமாக கெட்டு போகாமல் நம்ம நிறைய நாளைக்கு எப்படி நம்ம சிம்பிளான ஒரு மெத்தடில் யூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். இப்போ உள்ளே இருக்கிற கவர் எதுவுமே பிரிக்கக்கூடாது. நம்ம பார்த்திங்கன்னா மேலே இந்த ஆணி வச்சு நம்ம ஹோல் போட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு நம்ம பெப்பர் சால்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எத்தனை ஹோல் வேணுமோ அத்தனை ஹோல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய ஹோல் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் யூஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கொஞ்சமாக ஹோல் போட்டுக்கோங்க. நம்ம எத்தனை ஹோல் போடுறோம், எப்படி ஹோல் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் மஞ்சள் நமக்கு கொட்டும். உள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங்கில் இருக்குது இல்லையா, அதில் நம்ம ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே வந்து கட் பண்ணி எடுத்துடாதீங்க. ஃபுல்லுமே நம்ம எடுத்துகிட்டு போனால் தண்ணி படும், எப்படியாச்சும் தண்ணி பட்டு நமக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டுடும். அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கிங் இருக்குது இல்லையா, அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சம் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரவுண்டாக தான் நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நான் கட் பண்ணிடுறேன். இந்த மெத்தடை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பாருங்கள் மஞ்சள் தூள் கெடாமல் அப்படியே நல்லா இருக்கும். இது ரொம்ப நல்ல மெத்தடுங்க. இது நானும் இந்த மெத்தடில் தான் நான் போடுறேன். ரொம்ப நல்லா இருக்குது, மஞ்சள் கெடாமல் அப்படியே இருக்குது. ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டேன். அதுக்குள்ளேயும் ஒரு பேக் இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் ரொம்ப கட் பண்ணாமல் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு அந்த மூடியில் பார்த்திங்கன்னா நான் ஹோல் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் தான் ஹோல் போட்டிருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு மஞ்சள் தூள் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஹோல் போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக நான் ஆணி வச்சு நான் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம மூடிட்டு நம்ம பெப்பர் சால்ட்டுக்கு கொட்டுவோம் இல்லையா, அந்த மெத்தடில் தான் நம்ம இதை வந்து கொட்டு கொட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்து கொட்டுறேன். அழகாக கொட்டுது பாருங்கள். நான் ஹோல் கொஞ்சமாக போட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுது. நீங்கள் ஹோல் நிறைய போட்டிங்கன்னா நிறைய கொட்டும். இப்போ வந்து இந்த மூடியில் நம்ம இப்படி சாய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ஒரு டைம் வந்து ஓப்பன் பண்ணி கீழே விழுந்துடும். ஸோ நம்ம இந்த மூடி மேலே வந்து டேப் போட்டு ஒட்டிடலாம். அந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு த ஃபோர்ஸாக தட்டினா கூட கீழே விழாது. ஸோ இப்போ நம்ம டேப் போட்டு ஒட்டிடலாம். இப்போ டேப் போட்டு ஒட்டிட்டோம் இல்லையா, தண்ணி வந்து சுத்தமாக அதுக்குள்ளே போகவே போகாது. நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் இந்த மஞ்சளை அழகாக யூஸ் பண்ணலாம். சில பேர் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு வேறு ஒரு இதுல பவுலில் கொட்டி கூட யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இல்லாமல் நீங்கள் இதுலேயே வந்து அழகாக இந்த மெத்தடு ட்ரை பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ மஞ்சள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடாக இருக்கும், சூப்பரான மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் கொட்டினா அழகாக கொட்டும், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ குட்டீஸோட பழைய ஃப்ராக் வச்சு நம்ம மிக்சிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுற கவர் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் குட்டீஸோட பழைய ஃப்ராக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான சிம்பிளான மெத்தடுங்க, ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஃப்ராக்கில் பார்த்திங்கன்னா நம்ம மேல் பகுதி வேணால், நமக்கு கீழ் பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நமக்கு மிக்சிக்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுற பார்த்திங்கன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ராக்கு ஃப்ராக் பண்ணி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு. இது பாப்பாவோட குட்டி ஃப்ராக் தான். இது என்கிட்ட குட்டி ஃப்ராக் தான் இருக்குது. இப்போது நம்ம கீழே மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே இருக்குது இல்லையா, அது நமக்கு வேணாம், அதை நம்ம எடுத்துடலாம். அந்த மேலே இருக்கிறது மட்டும் போதும், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அதை எடுத்தாச்சு. ஸோ அது வேணால், நமக்கு இந்த பார்ட் மட்டும் வேணும். இதை பார்த்திங்கன்னா நம்ம ஊசி வச்சு சும்மா சிம்பிளாக நம்ம கையிலேயே வந்து ஊசி வச்சு நம்ம தச்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பேபிஸோட பழைய ஃப்ராக் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஊசி வச்சு சும்மா சிம்பிளாக நார்மலான ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம் நம்ம. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக தைச்சாச்சு. அவ்வளோதான். இப்போது நம்ம ஊசி எடுத்துகிட்டு ரெண்டு சைடுமே ஒரு நாட் மாதிரி போட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டை வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் ஒரு நாட் போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நாட் மாதிரி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சிக்கு வந்து க்ளோஸ் பண்ணலாம். இப்போ நான் மிக்சிக்கு க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மிக்ஸி இருந்துச்சுன்னா அழகாக வந்து நீங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணலாம். இது வந்து பாப்பாவோட குட்டி ஃப்ராக்காக இருக்கிறதுனால கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் பெரிய ஃப்ராக்காக இருந்துச்சுன்னா கீழே வரைக்கும் த தச்சாச்சுன்னா பார்க்க இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து மிக்சியை வந்து இது மாதிரி வச்சு இது மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பழைய ஃப்ராக் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள், அருமையாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். பாப்பாவோட பழைய ஃப்ராக் எடுத்து நம்ம மேல் பகுதியை எடுத்துகிட்டு கீழ் பகுதியை மட்டும் ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லா வீட்லையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் வந்து காலி ஆகிடுச்சுன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடும். இதை பார்த்திங்கன்னா நம்ம சோப் டப்பா மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா இதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா நம்ம ஹோல் போட்டுக்கலாம் ஆணி வச்சுட்டு. அப்போ தான் சோப் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதோடைய தண்ணியெல்லாம் வெளியே போகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி வேஸ்ட்டான ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் நான் வந்து ஹோல் போட்டுட்டேன். இதே மாதிரி எல்லா சைடுமே வந்து ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து தண்ணி வந்து எங்குமே நிற்காது. இங்கே பாருங்கள், இந்த சைடில், அப்புறம் இங்கே, அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாகவே போட்டுருக்கேன். பாருங்கள், இப்போது நம்ம சோப் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நார் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம் சோப் டப்பாவாக. நெக்ஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு நம்ம வந்து மாவு ஊற வைப்போம். அது வந்து ஊற வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு ஒரு மெத்தடில் வந்து நம்ம ட்ரை பண்ணோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்ன மெத்தட்னு சொல்லி பார்க்கலாம். மாவு நீங்கள் எப்போவும் பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சிலர் பார்த்திங்கன்னா பாத்திரத்துலேயே வந்து ஆயில் தடவி ஒரு தட்டு போட்டு மூடிடுவாங்க. அது மாதிரி மூடுறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பிளாக் பிளாக் ஆகிடும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். மாவை நீங்கள் நல்லா பிசைஞ்சு நம்ம எப்போவுமே வந்து ஒரு பவுலில் ஒரு ஆயில் போட்டு நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர் அப்படி ஊற வைப்போம். அது மாதிரி ஊற வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா மாவு மேலே வந்து கருப்பு கருப்பாக ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து ஆயில் யூஸ் பண்ணுற கவர் இருக்கும் இல்லையா, அந்த கவர் வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். அந்த கவரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அது உள்ளே வந்து நம்ம மாவை வந்து ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் ஊற வச்சிங்கன்னா மாவு பார்த்திங்கன்னா அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம எப்படி வந்து பிசைஞ்சு வைக்கிறோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் மாவு மீந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல்லாம் ரொம்ப பிடிக்கும். கண்ணாடி வளையல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக கையில் போடுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து கண்ணாடி வளையல் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் போடணும். அது மாதிரி சின்ன சைஸாக போடுறப்ப பார்த்திங்கன்னா வளையல் வந்து உடையும், கையில் குத்திக்கிட்டு ரத்தம்லாம் ஓடும். அது மாதிரி டைமில் இது மாதிரி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி நீங்கள் போடுறப்ப பார்த்திங்கன்னா வளையல் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக வந்து உள்ளே போகும். நானே வந்து நிறைய டைம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். சூப்பராக உள்ளே போகுதுங்க. எந்த கஷ்டமே இல்லாமல் நம்ம வந்து அழகாக வந்து உள்ளே போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் கூட நீங்கள் வளையல் போடுறதா இருந்தால் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கோயிலுக்கெல்லாம் போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு வளையல் போடும். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி போடுறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நிஜமாவே நல்ல மெத்தடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வந்து சிம்பிளான ஒரு மெத்தடில் பார்த்திங்கன்னா மிஷினுக்கு வந்து கவர் ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற கட்டைப்பை வந்து உங்கள் மிஷினுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சைஸில் கட்டப்பை இருக்குது, பெரிய சைஸ் சின்ன சைஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் மிஷினுக்கு எப்படி சூ சூட்டபுளாக இருக்குமோ அது மாதிரி கட்டப்பை சூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து அப்படியே மூடிக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கிளாத் வச்சு கூட மூடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டப்பை வச்சு நீங்கள் மூடிட்டிங்கன்னா நல்லா க்ளோஸாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது.
ரொம்ப சிம்பிளான மெத்தட், ஆனால் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணியாச்சு. ஃபுல்லுமே க்ளோஸ் ஆகிடுச்சு. அழகாக வந்து கரெக்டாக இந்த மிஷின் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் கட்டப்பை சூஸ் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் மிஷினுக்கு வந்து கவர் இல்லைன்னா நீங்களும் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். அருமையாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறையா வந்து நியூ ப்ளவுஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஹிப்பு வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். லூஸாக நம்ம ஸ்டிச் பண்ணிவிடுவோம். நம்ம அர்ஜென்ட்டுக்கு வெளியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியாது அந்த டைமில். ஸோ அந்த டைமில் வந்து எப்படி நம்ம அந்த ஹிப்பை வந்து கரெக்ட் பண்ணி போகிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்படின்னா, சில பேர் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஐ கூட கட்டியிருப்பாங்க. அந்த ஐயில் போட்டும் பார்த்திங்கன்னா ஹிப் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். லூஸாக இருக்கிற பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து தூக்கிக்கிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஸோ நம்ம அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு பின்னு வந்து நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம போட போகிறோம். பின் போட்டு நம்ம ஹூக்கு போடுறப்ப பார்த்திங்கன்னா அது வந்து தூக்கிக்காமல் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பின் மார்க் பண்ணி பின்னு குத்திக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து பின்னு குத்திட்டேன். இப்போ இங்கே வந்து நம்ம ஹூக்கு போட்டுட்டு போகிறப்ப பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து தூக்கவே தூக்காதுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பின்னு போடாமல் சும்மா அப்படியே நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா தூக்கிக்கிட்டு பார்க்கவே அசிங்கமாக இருக்கும், ஒரு நல்லாவே இருக்காது ப்ளவுஸு. ஸோ இது மாதிரி பின் போட்டு நீங்கள் ஹூக் போட்டுட்டிங்கன்னா அந்த டைமுக்கு அர்ஜென்ட்டுக்கு இது மாதிரி பின் போட்டு போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கவும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். அர்ஜென்ட்டுக்கு இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்கும் சொல்லிட்டு. வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.